வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் பார்த்தீங்கன்னா புன்னை மரம். புன்னை மரம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. ஸோ இந்த மரங்கள்லாம் அழிந்து வந்த மரங்கள். புன்னை மரம், இந்த புன்னை மரத்தினால ஸோ அந்த விளக்கு எரிஞ்சு வர இது பண்ணுறப்ப இந்த வர ஸ்மெல் தான் இந்த புன்னை மர ஸ்மெல். புன்னை மரத்துலேருந்து அந்த எண்ணெயால் எடுத்த ஸ்மெல்லு தான் அந்த கோயில் முழுவதும் பரவி இருக்குமா. இது வந்து பழங்காலத்து குறிப்பீட்லேயும் முன்னோர்கள் சொன்னதையும் வச்சு நான் சொல்கிறேன். ஒரு சில விஷயத்துலையும் நான் படிச்சிருந்திருக்கேன். அதுதான் அந்த புன்னை மரம். நீங்கள் புன்னை மரத்தை பற்றி பயன்கள், அதனோட இதெல்லாம் நீங்கள் யூசஸ் எல்லாம் தெரியணும்னா நீங்கள் ஏதாவது யூடியூப்பில் நீங்கள் கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்கள் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள்னாலும் ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த மரமும் நம்ம ஒரு ரெண்டு மூணு மரம் நம்ம தோட்டத்தில் ஒரு மாதிரிக்காக வச்சுருக்கோம். புன்னை மரம்.